கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். I have heard your prayer and seen your tears. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை கொண்டு ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை காண்கிறவரும் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறவருமாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேளாத காதுகளை உடையவர் அல்ல, காணாத கண்களை உடையவரும் அல்ல. கண்ணிருந்தும் காணாதிருப்பாரோ, செவிகளிருந்தும் கேளாதிருப்பாரோ? நம்முடைய ஆண்டவர் நம்முடைய உற்று நோக்கக்கூடிய ஆண்டவர், நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர், அழுகுரலின் சத்தத்தை கேட்கிறவர். இந்த புதிய நாள் கால வேளையிலும் பலவிதமான ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் உள்ளத்தின் பாரங்களும் இருதயத்தின் உடைவுகளும் உங்களுடைய வாழ்க்கையை கலங்கடித்து உங்களுடைய வாழ்க்கையை வேதனைக்குட்படுத்தி கொண்டிருந்தால், இந்த கால வேளையிலும் ஆண்டவர் உங்களுக்காய் சொல்லுகிற நல்ல வார்த்தை, உன் விண்ணப்பத்தை கேட்கக்கூடிய ஆண்டவராய் இருக்கிற கர்த்தர், நான் உன் விண்ணப்பத்தை கேட்பேன், உன்னுடைய கண்ணீரை காண்பேன் என்று சொல்லுகிறவர். இந்த புதிய கால வேளையிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதற்காய் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள், எதற்காக நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது என் ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். அதற்கான பலனை கட்டாயம் ஆண்டவர் தருவார். சங்கீதம் முப்பத்தி ஓராம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். I am forgotten as though I were dead. I have become like broken pottery. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய வாழ்க்கை உடைந்த பாத்திரத்தை போல் உடைந்து நொறுங்கி வாழ்க்கை முழுவதும் சின்ன பின்னமாய் போனதைப் போல் உங்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறதா? ஆண்டவர் உங்களுடைய உடைந்து போன வாழ்க்கையை சரி செய்யவும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற உடைவுகள், எந்த வேதனைகளினால் உடைக்கப்பட்டு போனீர்களோ, எந்த சூழ்நிலை நிமித்தமாய் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பமும் சிதைந்து போனதோ, கர்த்தர் மறுபடியுமாய் உடைந்து போன உங்களுடைய வாழ்க்கையை ஒன்று சேர்ப்பதற்கும், உடைந்து போன உங்களுடைய இருதயத்தை ஆற்றி தேற்றுவதற்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டு சொல்லுகிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறது. You keep track of all my sorrows, have collected all my tears in your bottle, have recorded each one in your book. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய அலைச்சல்கள், நீங்கள் எந்த அளவுக்கு பிரயாசப்படுகிறீர்கள், நீங்கள் ஒரு வேளை என்னுடைய பிரயாசத்திற்கான பலனை என்னுடைய வாழ்க்கையிலே என்னால் பார்க்க முடியவில்லை, என்னுடைய அலைச்சல்கள் இவ்விதமாக இருக்கிறது, என் நான் யாரிடத்தில் சொல்லி அழ முடியும், புலம்ப முடியும், என் அலைச்சலுக்கான பிரதிபலன் இல்லை என்று சொல்லி துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஒருவேளை மனிதனால் உங்களுடைய அலைச்சல்கள் எண்ணப்படாமல் இருக்கலாம். ஆண்டவர் அலைச்சல்களை எண்ணுகிறவராய், அதோடு கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, கண்ணீரை கர்த்தர் தம்முடைய துருத்தியில் வைத்து அவைகள் கணக்கில் வைத்து சீக்கிரம் உங்களுடைய கண்ணீர் துளிகளுக்கான கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் பலனை என் தேவன் நிச்சயமாய் கட்டாயமாய் உங்களுடைய வாழ்க்கையில கொடுப்பதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். You who answer prayer, to you all people will come. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபத்தை கேட்கிறவருக்கு நேராய் நாம் கண்களை மூடி நம்முடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பையும் இருதயத்தின் ஏக்கத்தின் பெருமூச்சையும் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாளிலுமாக அன்றைக்கு எசேக்கியா ராஜா மரண படுக்கையில் இருந்த பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஏசாயா தீர்க்கதரிசி கொண்டு வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற பொழுது தன்னுடைய முகத்தை சுவர் பக்கமாய் திருப்பி கொண்டு கர்த்தர் நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உனக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று கண்ணீரோடு கூட விண்ணப்பத்தை செய்ததை கேட்டு, கண்ணீர் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி அவனுடைய ஆயுசு நாட்களோடு பதினைந்து வருடத்தை கூட்டுவதற்கு எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் நல்லவராய் இருப்பீர் என்று சொன்னால், இந்த ஜெபத்தை யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து செய்கிறார்களோ எல்லா தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களும் அதிசயங்களும் இயேசுவின் நாமத்தினாலே நடைபெற்று அவருடைய கண்ணீருக்கும் ஆதங்கத்திற்கும் இருதயத்தின் பெருமூச்சுக்கும் அவருடைய இருதயத்தின் குமுறலுக்கும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் பதிலும் இரக்கத்தையும் கர்த்தர் காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். எங்கள் தேவனாகிய கர்த்தர் அவ்விதமாய் செய்து எல்லாருடைய முகத்தில் இருக்கிற கண்ணீர் யாவையும் கர்த்தர் துடைத்து பதிலை கட்டளையிட பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.